Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நம்ம போ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து குறிப்பெழுத்தாவே உங்களுக்கு திரையில கொடுக்கப்பட்டிருக்கு. டோ அப்படிங்கிற எழுத்து தான் அது. மீதம் இருக்கக்கூடிய மூன்று எழுத்துக்களையும் நிரப்பி நீங்கள் விடைகளை எங்கே அனு அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ் ஒன்று இருக்கும், அதில் எழுதி அனுப்புங்க. வாங்க புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு ஒரு சொல். முதல் எழுத்து டோ அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். ஜப்பான் அப்படிங்கிற அந்த நாடு நாடு இருக்கு இல்லையா, ஜப்பான் என்ற நாட்டோடு தொடர்புடைய ஒரு சொல். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டோ அப்படிங்கிற முதல் எழுத்தை வச்சு வரக்கூடிய விடை தான் அது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.